அடா சோளக்காட்டில் மயில் சோள பயிற்சிடாமல் இருக்குதுடா. மாடு பயிற்சி சோள பயிரே பொறுக்கிட்டு போயிரு மயில். அட ஓடுதுடா ஓடுதுடா, அந்த சோளக்காட்டுக்கு போகுது. இந்த மயில் பண்ணுற வேலை பெருசான மாட்டு கருத்து போடலாம். வர வர பொறுக்கி போடுது. மயில்னா மயில் சரியான மயில் இருக்குதுங்க. ஒரு தட்டக்காய் போட்டாலும் விடுறதில்ல, சோளப்பயிற்சியும் விடுறதில்ல. காத்தால எந்திரிச்சா மயில் கொடுக்குற வேலையை தான். அந்த பக்கம் இந்த காட்டை முடுக்குனா அந்த அனுப்ப போய் உட்காருது. அந்த அனுப்புக்கு போனால் இன்னொரு அனுப்புக்கு போகுது. போயே போயிடுச்சுடா. காத்தால எந்திரிச்சா மயில் முடுக்கும் ஒரு ஆளுக்கு வேணும். ஒரு ஆள் மயில் முடிக்கிட்டே இருந்தால் தான் சோளக்காட்டு நான் மாட்டுக்கு எடுத்து போட முடியும். தீபாவளி நோம்பிக்கண்டா இனிப்பு பண்ணுறது ஒரு பழக்கம். தீபாவளிக்கு இனிப்பு பண்ணாலும் நோம்பு போகாது. இது வந்து மெயினாக ரட்டு, சிலேபி, மைசூர் பாவு இதை முக்கியமாக பண்ணுவாங்க. இன்னைக்கு வாங்க நாம மைசூர் பாவு பண்ணலாம். பாப்பா கடலை மாவு எடுத்துட்டு
சரியா.
அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி எடுத்து மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடேற்று பசுமாட்டு நெய் ஒரு கப்பு கொட்டி உருக்கி எடுத்துக்கலாம். நல்லா உருவிட்டு வீட்டில் சாப்பிட்ற நெய் வீட்டில் சாப்பிட்றது தான். பாரு என்ன மனம் மணக்குதுன்னு பாரு. நல்லா உருவிட்டு நல்லா சூடேறி உருவி போச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நெய் உருக்கியாச்சு. சட்டி எடுத்து மேலே வச்சுக்கலாம். 2 கப்பு கடலை மாவு, 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப்பு கடலை மாவுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். 4. தம்பி போய் சக்கரை எடுத்துட்டா, தண்ணி சூடு எடுத்து.
தண்ணி நல்லா சூடாகி போச்சு, மேலே சர்க்கரை கொட்டிக்கலாம். 4 கப்பு சர்க்கரை கொட்டாயே. 2 3 போடு. 4 கப்பு சர்க்கரை. சர்க்கரை நல்லா வேவிட்டு நல்லா இப்படி கிளறிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை மேலே அடி பிடிச்சிக்க. பாவு நல்லா கொதிக்கிட்டு நல்லா வெள்ளை நிறம் வரணும். பாவு நல்லா வெந்து கொதித்து வெள்ளையே நுர வரணும். நல்லா மொத்தையாட்டு வரணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வருது. இப்படி கிளறி விடு. ஏன்டா இந்த அடுப்பு புகையுது? எங்கடா பாட்டிக்குது வேறு நமக்கு போச்சு. சின்ன பாப்பா பாரு இன்னுமே தூங்குறா.
நேரம் உண்டு.
நல்லா இந்த மாதிரி நுர வந்த மாதிரி இப்படி கடலை மாவு போட்டுக்கலாம். நம்ம வந்தால் பதம் வராது, இதுக்கு மேலே ஊற்றிக்கலாம், அப்போ போட்டுக்கலாம். நல்லா சோள பொரியாட்டு பொரியுது பாருதா. எப்படி பாப்பா கடலை மாவை? பாவு நம்ம வந்தால் கடலை மாவு வேகாது, இந்த பாத்திரம் தான் போட வேணுதா. போடு. அட கை வந்து போட முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக போட வேணும். ஆ ஆ ஆ எனக்கு கலர் வேணும். நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். கட்டி பிடிக்காத கலரிக்கிங்க. இப்படி கலரிக்கிட்டே இருக்குங்க. கொண்டாங்க. கடலை மாவு 2 கப்பு. இது மைசூர் பாக் செய்கிறது கிளறது தான் வேலை, கிளறத்துல தான் இருக்குது. விடாத கலரிக்கிட்டே இருக்கணும்.
நல்லா பொங்கி வேகணும்.
இருட்டு.
கரண்டி எடுத்து வலிச்சு விடாதா, சுற்றிமே ஒட்டிக்கிட்டு இருக்கு பாரு. அது சுட்டு போட்டு போது மழை சுட்டு கையேடு கொப்பளம் போட்டுரும். நல்லா கடலை மாவு வேகணும். இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கடலை மாவு வேகட்டு. அடி பிடிக்குது, இதுக்கு மேலே உருக்கி வச்சு நெய் ஊற்றிக்கலாம். கிளறு
இப்படி லோகசு தடத்தை.
கொதிக்கி வச்ச நெய்யை ஒரு கப்பு ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். கொதிக்கி வச்ச நெய்யை ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய்யை எப்படி ஊற்றணும்னா நல்லா கிளறிக்கிட்டே இருந்தாலும் சட்டியில் அடி பிடிக்கும். அந்த நேரம் பார்த்து நெய் ஊற்றணும்னா அடி பிடிக்காது. எடுத்து ஊற்றுற தட்டத்துக்கு நல்லா எண்ணெய் தடவிக்குங்க. இப்படி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வெந்த வாட்டி நெய்யில் வெந்து போச்சு. 4 3 சூரியகாந்தி எண்ணெய் இந்தாடா இந்த நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நுரை அடங்கி வெள்ளை நுரை வரணும். கைமா பட்டுறது பைய வருது, மேலே எடுத்து வச்சுக்கலாம். இது அடி பிடிக்குது, நல்லா பொத பொதன்னு பொங்கி வருது. பொங்கி வந்தால் எடுத்து வச்சுக்கணும். நல்லா பொட்டு விட்டு வருது பாரு. பொத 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 பொதன்னு பொங்குது பாரு. இதுக்கு நல்லா என்ன தோணியா கிளற வேண்டியது ஊற்றலாம். ஊற்றலாம், ஊத்தாயா, ஊற்று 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 ஊற்று. அந்த கரண்டிங்க, அந்த கரண்டிங்க. எடுறா எடுறா எடுறா. இது பண்ணு இது பண்ணு.
எண்ணெய் தடவி இப்படி அமுத்தி விட்டுறணும். எண்ணெய் தடவியே இந்த மாதிரி மட்டம் பண்ணி விட்டுக்கணும்.
இப்போ சூரிய எடுத்து லோகசே அகதிச்சு பாரு, பூசி படத்தில் கூட இருக்கும் பாரு, அது கழிக்கண்டா.
கத்திக்கு நெய்யை தடவி பீஸ் போட்டுக்கலாம். எங்கட கத்திக்கு நீங்கள் வேணுங்கிற பீஸ் போட்டுக்கலாம். கத்தி தான் நல்ல கத்தியை அப்படி அப்படி வச்சுருக்கிற மாதிரி. நீங்கள் வந்து வேணுங்கிற சைஸில் வெட்டிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது பீஸ் போட்டோம். உப்பு நல்லா ஆறிக்கிச்சு. எடுத்து பார்க்கலாம். ஒரு ஓரமாக சந்து பண்ணிக்கிங்க ஃபஸ்ட்டில். இப்படி சந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்படி ஆட்டினா அதான் அப்படியே வெளியே ஏட்டம் வரும். ஆ ஆ ஆ அதுக்கு மறுபடியும் இப்படி பீஸ் பீஸாக எடுத்துக்கலாம். ஆ ஆ ஆ இப்படி எடுத்துக்கலாம். பாப்பா வேடிக்கை பார்க்காத எடுத்து வை. அதை எடுத்து வை, அப்புறம் சந்து பண்ணிக்கலாம்.
இரு சாமி, இரு சாமி.
ஏய் இரு இரு இரு.
சனி
இப்படி தள்ளினா வந்துடும். ம், அப்படியே உடைக்கலே பாரு, பொறு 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 பொருன்னு இருக்குது பாரு. ஆ, நீங்கள் பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், இன்னும் சிறுசாக வேணாலும் போட்டுக்கலாம்.
வா.
இப்படியே தான் வந்துக்கிறது கால் நைட்டு போட்டாட்டின்னு. மைசூர் பாகு ரெடி, வாங்க சாப்பிட்லாம்.
ஏன் தண்ணி கொண்டு வரலையாடா? பையனடா இப்படி
தண்ணி எதுக்கு?
உட்காரு பிரியா வந்து. இந்த பிரியா, இந்த தம்பி உனக்கு தான் இந்த தட்டுலையா? ஆ
செஞ்சு தட்டும் பாப்பாவுக்கு வேணாமாடா? இதை வாங்கி கொடுத்துரு லோகேஷ் பாப்பாவுக்கு. ஆ ஏன் தொட்டிக்குதுடா கட்டா.
ஆ, சாப்பிடுங்க சாமி. அட உங்கள் சித்தப்பா அங்கேயே தான் இருந்து தூக்கிட்டு கொண்டு போ.
ஐயா மைசூர் பாக் சூப்பராக இருக்குதாயா?
ஏகண்ணா உனக்கு எப்படி இருக்குது?
ஐயா மைசூர் பாக்கு சூப்பராக இருக்குதாயா.
ஐயா மைசூர் பாக் ருசியா இருக்குதா ஐயா? சூப்பரா இருக்குது ஐயா.
ஏகண்ணா உனக்கு சூப்பராக இருக்குதா? சரி, மைசூர் பாகு நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உடச்சா அப்படிதான் பொறு பொருன்னு போகுது பாரு. இன்னும் ஆற ஆற இன்னும் நல்ல பொறு கொடுக்கும். ம், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நான் வந்து பல்லு இல்லாததுக்கு கொஞ்சம் மெல்ல முடியாது, பசங்களுக்கு அருமையாக இருக்கும். இது ஒரு மாதத்துக்கு வச்சுருந்தாலும் கெடாது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.